நீங்க இன்னைக்கு கவனிச்சு பாருங்களேன், எத்தனை நிறுவனங்கள் காணாம போச்சுன்னு நினைக்கிறீங்க? சமீபத்தில் நிக்காஸ் எஸ் எஸ் சக்கரவர்த்தி காணும்,
am rathnam,
AM rathnam காணும், குஞ்சுமோன் அவராகவே கிளம்பி போயிட்டார்.
கேடி குஞ்சுமோனுங்க.
ஆமா, இவ்வளோ பெரிய
ஏங்க அவர் தாங்க முத முத இன்னைக்கு என்னங்க பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் பிரம்மாண்டம் பேன் இண்டியாங்கிறீங்க. ஒரு ஏதோ 20-30 லட்சம் 30க்கு ஒரு பஸ்ஸை தயாரிப்பாரு, கண்ணாடி பஸ்.
ஆமாம்மா, கண்ணாடி பஸ்ஸு.
படத்துல அந்த அந்த பஸ் வந்து அந்த ஒரு பாட்டுல 2 செகண்ட் 3 செகண்ட் தான் வரும்.
இன்னைக்கு அது பெரிய விஷயம் இல்லைங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கறது ஸ்லீப்பர் பஸ்ஸில் பார்க்குறோம், பாதி கண்ணாடி தான்.
ஆனா 95ல பெருசு,
ஆனால் அன்னைக்கே வந்து அதை நீங்கள் அதுக்காகவே படத்துக்கு போனவங்களா இருக்காங்க. முழு பஸ்ஸும் கண்ணாடி. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 10 5 செகண்ட் வந்துச்சுன்னா பெரிய விஷயம்.
அவ்வளவுதான் வரும். அதுக்கு மேல பிரபுதேவா வடிவில் ஆடிக்கிட்டு இருப்பாங்க, ஊர்வசி ஊர்வசிர.
ஆமாம் ஆமாம்
அந்த அந்த பாட்டுல நிறைய சீன் வரும். அந்த பாட்டுலயே ஒரு சீன் தான் அந்த கண்ணாடி பஸ்.
ஆமாம், அவ்வளோதான் வரும்.
பாட்டு முழுக்க கண்ணாடி பஸ் கிடையாது.
ஆ
வடிவேலு பருதா போட்டுட்டு காலேஜுக்குள்ள போவாப்புல, எல்ஐசி மேல ஏறி நிப்பாங்க,
ஆ ஆமாம், அதாவது எல்லா இடத்தையும் காட்டுவாங்க. எங்கெங்கெல்லாம் பிடிக்குதோ அங்கங்கெல்லாம் ஷூட் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
இவங்க என்ஜாய் பண்ற இடம்லாம்.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப முக்கியமானதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ கேட்டி குஞ்சுமோனை காணும். குஞ்சுமோனுக்கு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, அப்போவே என்ன பேச்சுன்னா, சங்கர் வந்து குஞ்சுமோனுக்கு படம் பண்ண முடியாது.
ஏன்
என்னன்னா இவர் ஒரு சம்பளம், ஒரு குறிப்பிட்ட சம்பளம் கேட்டு வாங்குறாரு சங்கர்.
சங்கர்?
குஞ்சுமோன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உனக்கு இவ்வளவுதானே கொடுத்தேன் அப்படிங்கிறாரு.